சென்னை புத்தக கண்காட்சியில் பாலாறு பதிப்பக அரங்கில் ஒரு கவளம் நிலாச்சோறு கவிதை தொகுப்பு நூல் அறிமுக விழா ஜனவரி 11ஆம் தேதி நடைபெற்றது. நமது ஒரு கவளம் நிலாச்சோறு புத்தகத்தை சென்னை பல்கலைக்கழக இதழியல் மற்றும் மக்கள் தொடர்பு துறை உதவி பேராசிரியர் தங்க ஜெய்சக்திவேல் அவர்கள் அறிமுகம் செய்து வைக்க, பாலாறு பதிப்பகத்தின் நிறுவனரும் எனது நண்பருமான சரவண பாரதி அவர்கள் அந்த நூலை பெற்றுக்கொண்டார். இந்த நிகழ்வில் இப்புத்தகத்தில் கவிதைகளை படைத்த படைப்பாளிகளான மூத்த கவிஞர் ஐயா அஞ்சல் தஞ்சைதாசன், ஜோதி மீனாட்சி அம்மா, மதுரையிலிருந்து இந்த நிகழ்விற்காகவே வந்த சாந்தி திரவியம் அம்மா, சென்னையிலிருந்து தனது குடும்பத்தோடு வந்திருந்த சுஜாதா வெங்கடேசன் அம்மா, திருவள்ளூரில் இருந்து வந்திருந்த புஷ்பராஜ் மற்றும் ஜாய்ஸ் வசந்தராஜ் ஆகியோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். இப்போது புத்தகம் அறிமுகம் செய்த ஒரு அற்புதமான தருணத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள். யாரெல்லாம் இந்த நிகழ்வை தவறவிட்டீர்களோ அவர்களுக்காகவே இந்த காணொளியை vaalu TV பிரத்யேகமாக தருகிறது. சென்னை புத்தக காட்சியில் முதல் வாசல் உள்ளே வந்தால் அரங்கு எண் 26இல் பாலாறு பதிப்பகம் இருக்கிறது. அங்கு நமது oru kavalam nilachoru புத்தகம் விற்பனைக்கு இருக்கிறது. உங்களது உறவினர்களோ அல்லது நண்பர்களோ இந்த புத்தகங்களை வாங்க விரும்பினால் oru kavalam nilachoru மட்டுமல்லாது நம்முடைய ஒரு பக்க கதைகள் புத்தகம் இங்கே விற்பனைக்கு தரப்பட்டிருக்கிறது. 26 பாலாறு பதிப்பகம், அங்கு சென்று வாங்கி கொள்ளலாம். அவர்களுக்கு நீங்கள் இந்த தகவலை தரலாம். அஞ்சல் தஞ்சைதாசன் ஐயா சான்றிதழையும் புத்தகத்தையும் பெற்றுக்கொள்கிறார். சாந்தி திரவியம் அம்மா சான்றிதழையும் புத்தகத்தையும் பெற்றுக்கொள்கிறார். புஷ்பராஜ் சான்றிதழையும் புத்தகத்தையும் பெற்றுக்கொள்கிறார். ஜாய்ஸ் வசந்தராஜ் புத்தகத்தையும் சான்றிதழையும் பெற்றுக்கொள்கிறார். ஜோதி மீனாட்சி அம்மா சான்றிதழையும் புத்தகத்தையும் பெற்றுக்கொள்கிறார். சுஜாதா வெங்கடேசன் தனது குடும்பத்தினரோடு வந்து மகிழ்ச்சியோடு சான்றிதழையும் புத்தகத்தையும் பெற்றுக்கொண்டார். எனது மகன் கா ஆதித்தன் இந்த காணொலியை எடுத்தார். அவருக்கு எனது வாழ்த்துக்கள். அண்ணன் தங்க ஜெய்சக்திவேலுக்கு எனது நன்றிகள். தோழர் சரவணபாரதிக்கும் எனது நன்றிகள்.